ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஆர்சிபி மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் virat kohli அவர்கள் அடித்த ஒரு சிக்ஸர் பார்த்திங்கன்னா அங்கு இருந்த கார் கண்ணாடியை தற்போது பதம் பார்த்துருக்கு. அது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆர்சிபி மற்றும் மும்பை இந்தியன்ஸ் இந்த இரண்டு அணிகளும் மோதக்கூடிய இந்த ஐபிஎல் சீசனுக்கான இருபதாவது லீக் போட்டி வான்கடே மைதானத்தில் நடைபெற்றுச்சு. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டனான ஹார்திக் பாண்டியா அவர்கள் முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. காரணம், இந்த ஒரு பிச் பார்த்திங்கன்னா முழுக்க பேட்டிங்க்கு சாதகமாக இருந்துச்சு. இதன் காரணத்தினால பிற்பகுதியில் அதிகமான பனிப்பொழிவு இருக்கும். அப்படி இருக்கும்போது எவ்வளோ பெரிய ஸ்கோராக இருந்தாலும் நாம் ஈஸியாக சேஸ் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு முடிவோடு மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த ஒரு முடிவை எடுத்தாங்க. அதன்படி பில் சால்ட், virat kohli இரண்டு பேரும் துவக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கினாங்க. முதல் பந்தில் பவுண்டரி அடித்த பில் சால்ட் அடுத்த பந்திலேயே போல்ட் அவர்களிடம் தன்னுடைய விக்கெட்டை இழந்தாங்க. போல்டாகி அவங்க தன்னுடைய விக்கெட்டை இழந்துட்டாங்க. virat kohli அவர்களும் படிக்கல் அவர்களும் பார்த்தீங்கன்னா அதிரடியாக விளையாடி பவர் பிளேயில் அதிகமான ரன்களை குவிப்பதற்கு உதவியாக இருந்தாங்க. இதில் virat kohli நாற்பத்தி இரண்டு பந்துகளில் அறுபத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருந்தாங்க. எட்டு பவுண்டரி இரண்டு சிக்ஸர்கள் அவங்களுடைய இன்னிங்ஸில் அடங்கும். படிக்கல் இருபத்தி இரண்டு பந்துகளில் இரண்டு பவுண்டரி மூணு சிக்ஸர்களோடு முப்பத்தி ஏழு ரன்களை குவிச்சாங்க. அதே போல் அதிரடியாக விளையாடிய கேப்டன் ரஜத் பட்டிதர் முப்பத்தி இரண்டு பந்துகளில் ஐந்து பவுண்டரி நாலு சிக்ஸர்களோடு அறுபத்தி நாலு ரன்களை குவிச்சாங்க. ஜிதேஷ் சர்மா அதிரடியாக விளையாண்டாங்க. இவங்களும் பத்தொம்போது பந்துகளில் இரண்டு பவுண்டரி நாலு சிக்ஸர்களோடு நாற்பது ரன்களை குவிச்சாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக அந்த அணி பார்த்தீங்கன்னா ஐ இருபது ஓவர் முடிவுக்கு ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி இருபத்தி ஒரு ரன்களை வந்து குவிச்சிட்டாங்க. பிறகு இருநூற்றி இருபத்தி இரண்டு எடுத்தால் வெற்றி அப்படின்ற ஒரு கடினமான இலக்கை நோக்கி களமிறங்கினாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. கேப்டனாக இருக்கக்கூடிய ஹார்திக் பாண்டியா அவர்கள் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளியே விளையாடி அணிக்கு நம்பிக்கை கொடுத்துறாங்க. ஆனால் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் யாரும் ஜொலிக்கலை அப்படின்னே சொல்லலாம். ரோஹித் சர்மா பதினேழு ரன்களையும் ரியான் ரிக்கில்டன் பதினேழு ரன்களையும் ஆட்டமிழந்தாங்க. Will Jacks இருபத்தி இரண்டு ரன்களையும் சூரியகுமார் யாதவ் இருபத்தி எட்டு ரன்களையும் திலக் வர்மா அதிரடியாக விளையாடி இருபத்தி ஒன்பது பந்துகளில் நாலு பவுண்டரி நாலு சிக்ஸரோடு ஐம்பத்தி ஆறு ரன்களையும் குவிச்சாங்க. ஹார்திக் பாண்டியா பதினைந்து பந்துகளில் மூணு பவுண்டரி நாலு சிக்ஸர்களோடு நாற்பத்தி இரண்டு ரன்களை குவிச்சாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் இவங்க ஹாசல்வுட் அவர்களுடைய பந்து வீச்சில் ஆட்டமிழந்ததன் காரணத்தினால இருபது ஓவர் முடிவுக்கு ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி ஒன்பது ரன்களை மட்டுமே அந்த அணியால் எடுக்க முடிஞ்சது. இதன் மூலமாக இந்த ஒரு போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி பன்னிரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. இந்த போட்டியில் ஆர்சிபி அணி சீனியர் வீரரான virat kohli அவர்கள் பேட்டிங் செய்யும் போது மும்பை வீரர் ஒருவர் வீசின பந்தை இவங்க பாலை தூக்கி சிக்ஸருக்கு அடித்தாங்க. அப்போது அந்த பால் அங்கு நிப்பாட்டி வைக்கப்பட்டு இருந்த கார் மீது விழுந்து காருடைய கண்ணாடி உடைஞ்சு சிதறிச்சு. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் சீசன் முடியும் போது மோஸ்ட் வேல்யூபிள் பர்சன் அப்படின்ற ஒரு பிளேயருக்கு வந்து இந்த ஒரு அவார்டு வந்து கொடுக்கப்படும். அதற்காக காட்சி பொருளாக இந்த ஒரு கார் வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. virat kohli அவங்க அடித்த அந்த ஒரு பந்து கார் மீது போய் விழ அது காரில் இருக்கக்கூடிய கண்ணாடி மீது பட்டு தற்போது கண்ணாடியை உடைச்சிருச்சு. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்கு. கார் கண்ணாடி விழுந்த உடனே பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த ரசிகர்கள் கொடுத்த ரியாக்ஷனும் தற்போது ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.